அனைவருக்கும் வணக்கம். அருணாச்சல சிவா. இன்று நாம் பார்க்க போற பதிவு வந்து முக்கியமான பதிவு. உங்களுக்கு நெட்ல வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் இதை பத்தி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு வகையில சொன்னா இது ஒரு ஹைடா இருக்கிற உபாசனைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது. அதாவது தட்சிணாமூர்த்தி உபாசனை. இதுல வந்து the highest form of Dakshinamoorthy Medha Dakshinamoorthy. இதோட மூல மந்திரம் ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே மஹ்யம் மேதாம் பிரக்யம் பிரயச்ச ஸ்வாஹா என்று சொல்லக்கூடிய ஒரு தட்சிணாமூர்த்தியோட மூல மந்திரம் மிகவும் மகிமை வாய்ந்தது. இந்த மந்திரமானது என்னென்ன வல்லமைகளை தரக்கூடியது தரக்கூடியது என்றால், உங்களுக்கு வந்து ஞானத்தோட அல்டிமேட் எண்ட்லெஸ் எண்ட்லெஸ் என்று சொல்லக்கூடிய பூஜ்ஜியத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு மைண்ட்லெஸ் மைண்ட் என்று சொல்லக்கூடிய சித்த சுத்தியையும் நம்மளோட தாட்ஸ் மேல நமக்கு கண்ட்ரோலையும் கொடுக்கக்கூடியது. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு தனித்திருப்பவர்கள், குரு தவறான இடத்தில் கொண்டு போய் லக்னத்திற்கு தவறான இடத்தில் கொண்டு போய் மாட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு அளப்பரிய செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்கும். அதாவது எல்லாம் முடிஞ்சிடும், எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட். அதை வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் சொல்லக்கூடாது, ஓவர் கான்பிடன்ஸ். ஓவர் கான்பிடன்ஸ் வாழ்க்கையில அந்த ஓவர் கான்பிடன்ஸ்னால பல இடங்களில் அவர்கள் வழுக்கி விடுவார்கள். பல இடங்களில் அவர் வழுக்கி விடுவார்கள். அந்த மாதிரி வழுக்கி விடுறவர்களுக்கு இந்த தட்சிணாமூர்த்தியோட உபாசனை முறையானது, அதாவது இது வந்து உபாசனை அப்படின்னு வந்துட்டாலே இதுக்கு ஒரு குரு இம்பார்ட்டன்ட். தட்சிணாமூர்த்தியே குருவா இருந்தா கூட நமக்கு ஒரு குருவோட உதவி கண்டிப்பா தேவை. உங்களுக்கு இல்ல அட்லீஸ்ட் உங்களுக்கு நீங்களா முயற்சி பண்றீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு அந்த விஷயத்தை ஆரம்பிச்ச ஒரு த்ரீ டேஸ்ல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கிடைக்கணும். உங்களுக்கு கிளியர் பாசிட்டிவ் சிக்னல் கிடைக்கணும். கிளியர் கட்டா உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் வரணும். ஓகே, இது நீ ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இண்டிகேஷன் வந்ததுன்னா நீங்க அந்த தட்சிணாமூர்த்தி உபதேச முறையில எடுத்துக்கொண்டு போகலாம். இல்லையா விதி மதி கதி சீரீஸ்ல இது வந்து தட்சிணாமூர்த்தி வந்து மூணுக்குமே வரக்கூடிய ஒரு உபாசனை முறை. ஏன்னா குருவாகவும் வருவாரு, பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ள தட்சிணாமூர்த்தியும் இருக்காரு. அது நான் சொல்றேன் இது எப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த பதிவுல இதுவே கொஞ்சம் லென்த்தியா போகும். இது ஒரு பர்டிகுலர் தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் எட்டு விடுவான வடிவங்களை பற்றிய பதிவு.
இந்த மாதிரி பன்னெண்டு ராசிக்கு கிரக காம்பினேஷனோட இன்னொரு பதிவு நான் போடுறேன் உங்களுக்கு. திருவாதிரையை முன்னிட்டு ஸ்பெஷலா சிவனுக்காக ஒரு போடணும்னு சொல்லிட்டு சாம்ப தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவனை சிவனுக்காக போடப்படுற பதிவு இது. இந்த மேதா தட்சிணாமூர்த்தி மந்திரம் குரு தனித்திருப்பவர்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு இருப்பவர்களுக்கும் இந்த உபாசனையானது மிகவும் மகிமை வாய்ந்தது. அளப்பனா பலன்களை அல்ல அள்ளி தரக்கூடியது. உங்களோட லைஃபோட பேஸ் ஸ்ட்ரக்சர் ஆணி வேற மாத்திரும் இந்த தட்சிணாமூர்த்தி உபாசனை முறைன்றது. குருன்ற கிரகம் மூளையை குறிக்கக்கூடிய கிரகம், ஜீவனக்காரகன் என்று சொல்வார்கள், ஜீவகாரகன் என்று சொல்வார்கள். மூளையை குறிக்கக்கூடிய கிரகம் புத்தி புதன், மூளை குரு. ஸோ இந்த குரு கிரகத்தை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல்ல எடுக்கிறது இரண்டு தெய்வங்களால முடியும். ஒன்னு தட்சிணாமூர்த்தி, இன்னொன்று முருகப்பெருமான். பிரம்மன் மேல கண்ட்ரோல் உள்ள ஒரு ரெண்டு ஃபோர்ஸால தான். ஏன்னா தட்சிணாமூர்த்தி அதாவது குரு பகவானுக்கு அதிதேவதையாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அதிதேவதை பிரம்மா, பிரத்யதி தேவதையாக இந்திரனை சொல்லியிருக்கிறார். இது ஒரு சாரார் சொல்லணும். தட்சிணாமூர்த்தி என்பது இப்ப இந்த அஸ்ட்ராலஜில பாத்தீங்கன்னா இந்த விதி மதி கதி இது வந்து Tamil பண்பாட்டுக்கே உரியது. இந்த விதி மதி கதி அப்படின்ற ஒரு பேஸ்ல தான் நம்ம அஸ்ட்ராலஜியை கொண்டு போறோம். ஸோ அந்த பேஸ் பிரகாரம் பார்த்தா இது வந்து தமிழர்களுக்கே உரியது. எந்த பராசரோட இதுலயோ டெக்ஸ்ட்லயோ வந்து இந்த விதி மதி கதின்ற அமைப்புல கிரகங்கள் நம்ம அதாவது நம்ம அஸ்ட்ராலஜி சொல்லி கொடுக்கப்படவில்லை. இது வந்து தமிழர்களுக்கே உரிய ஒரு விதியானது. விதி என்பது நமது லக்னத்தையும், மதி என்பது சந்திரனுடைய நிலையும், கதி என்று சொல்லக்கூடிய சரணாகதி சூரியனை கொண்டும் நிர்ணயிக்கப்படுகிறது. விதியை மதியால் வெல்லலாம், மதி விதி இரண்டும் கதியால் வெல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் நம்ம இந்த பதிவுகளையே கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாமூர்த்தியோட சில ஸ்தலங்கள், இந்த மேதா தட்சிணாமூர்த்தி மந்திரம் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து அங்கன்யாச கரன்யாச முறைகள் இருக்கு. இது ப்ராப்பரா வந்து ஒரு குரு மூலியமா இந்த மந்திர முறைகளை கற்று இதுக்கு கணக்கு இருக்கு, இதை சித்தி பண்றதுக்கு கணக்கு இருக்கு. இந்த கணக்குகளின் மூலம் நம்மளால் இந்த மந்திரத்தின் பழைய பலனை கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து எட்டு விதமான தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபங்கள் இருக்கின்றன. உங்களுக்கு நான் அதை கிளீனா சொல்றேன், படமும் படமும் கொடுக்குறேன். எட்டு விதமான ஸ்வரூபங்கள் இருக்கின்றன. இந்த எட்டு விதமான ஸ்வரூபங்களுக்கும் இது வரைக்கும் கோவில் யாரும் சொல்லலை. ஓகே, இந்த மாதிரி ஒரு சீரியஸா இந்த மாதிரி ஒரு எட்டு விதமான தட்சிணாமூர்த்தி வடிவங்களுக்கு கோயில் சொல்லலை. இதை தவிர்த்து சில இம்பார்ட்டன்ட் டெம்பிள்ஸ் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். முதல் வடிவம் மேதா தட்சிணாமூர்த்தி. இந்த மேதா தட்சிணாமூர்த்தி வடிவத்திற்கு வள்ளலார் கோயில், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய வள்ளலார் கோயில்ல மேதா தட்சிணாமூர்த்தியின் வடிவம் உள்ளது. இந்த ரூபத்தின் பலன்கள் அறிவுத்திறன், ஞாபக சக்தி மேம்பட மற்றும் இன்டலெக்ட், இந்த பவர் ஆஃப் இன்டலெக்ட் சொல்லுவாங்களே, அந்த பவர் இன்டலெக்டின் உச்சத்தை தொட இந்த மேதரா தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த கோயிலில் சென்று வழிபடுவது. இது உபாசனையாக இருக்க முடியாதவர்கள் நேர்மறை பரிகாரங்கள் கோயில்கள். பரிகாரங்களில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று நேர்மறை பரிகாரம், எதிர்மறை பரிகாரங்கள். நான் வந்து அட்வைஸ் பண்றது, எந்த கோயில் போனாலும் ஃபர்ஸ்ட் நம்ம எந்த பரிகாரத்துக்கு போகிறோமோ அந்த தேவதையிடம் நாம் முதலில் மன்னிப்பு கேட்க வேண்டும். மனதார என்னை மன்னித்துக் கொள்ளுங்க, எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் தெரியல. அதுக்கப்புறம் தான் நம்ம அர்ச்சனை, தீபோ தீபங்கள் மற்றும் பரிகார வகைகளை முறைப்படுத்த வேண்டும். ஃபர்ஸ்ட் போய் ஒரு மன்னிப்பு கேட்டணும். ஏன்னா நம்ம என்ன எந்த இதுல இருக்கோன்றது எப்பேற்பட்ட ஜோசியராலே கடவுளை தவிர்த்து யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். ஸோ முதலில் நாம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அதன் பிறகே பரிகார முறைகளை ஃபாலோ பண்ண வேண்டும். ஸோ வள்ளலார் கோயில் மயிலாடுதுறை. இரண்டாவது வீணாதர தட்சிணாமூர்த்தி. இந்த சுரூபத்திற்கு இரண்டு கோயில்கள் உள்ளன. ஒன்று கழுகுமலை தூத்துக்குடி தாராசுரம், இன்னொன்று நாகலாபுரம் என்று சொல்லக்கூடிய வேதநாராயண சுவாமி கோயிலில் தட்சிணாமூர்த்தி வீணையுடன் நின்ற நிலையில் அருள்பாலிக்கிறார். பெருமாளுடைய மச்சாவதாரத்தை மகிழ்ந்து பார்த்ததாக ஐதீகம். அவர் நின்ற நிலையில் அருள்பாலிக்கிறார். ரெண்டு ஃபேமஸ் தட்சிணாமூர்த்தி பக்கத்து பக்கத்துல இருக்காங்க அங்க. ஒன்று தம்பதி சமேத தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய சக்தி தட்சிணாமூர்த்தி சுருட்டுப்பள்ளியில இருக்காரு. அங்கே இருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல நாகலாபுரம், அஞ்சு இல்ல பத்து கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன். கரெக்டா எட்டு கிலோமீட்டர் நான் நடந்து போயிருக்கேன் சொல்றேன், எட்டு கிலோமீட்டர் வரும். அந்த அங்க வந்து வீணாதார தட்சிணாமூர்த்தி இருக்காரு. அடுத்தது மூன்றாவது ஃபார்மாக யோக தட்சிணாமூர்த்தி. இது நம்ம சென்னையில இருக்கக்கூடிய திருசூலம்ல ஒரு டெம்பிள்ல இருக்கு. இந்த தட்சிணாமூர்த்தியானது ஆஹ் மன அமைதிக்கும் மனம் ஒருநிலைப்படுவதற்கும் இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு சொல்லப்படுகிறது. யோக தட்சிணாமூர்த்தி. அடுத்ததாக வியாக்கியான தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆலங்குடியிலும் கும்பகோணம் அருகே உள்ள ஆலங்குடியில் உள்ள குரு பகவான் வியாக்கியான தட்சிணாமூர்த்தியாக கருதப்படுகிறார். இது வந்து நம்மளோட அதாவது ஒரு வாதிடுதல் வாதிடுதல்னு சொல்லக்கூடிய வக்கீல்களுக்கு இந்த மாதிரி வியாக்கியான தட்சிணாமூர்த்தி தரிசனம் மிகவும் நன்மை தரக்கூடியது. ஒரு வாதத்தில் வெற்றி பெறுவதற்கு இந்த தட்சிணாமூர்த்தி வடிவம் மிக சிறந்ததாக கருதப்படுகிறது. அடுத்தது அர்த்தநாரி தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியின் அர்த்தநாரி என்று சொல்லக்கூடிய சக்தி தட்சிணாமூர்த்தின்னு சொல்லலாம். இது திருப்பாத்துறை, கும்பகோணம் அருகில் உள்ள திருப்பாத்துறை அருகில் உள்ளது. தம்பதிகள் ஒற்றுமைக்கும் திருமண ஆஹ் திருமண விஷயங்களுக்கும் திருமண தடைகளுக்கும் இந்த தட்சிணாமூர்த்தி மிகவும் மிகவும் இது உகந்ததாக கருதப்படுகிறது. ஆறாவது தட்சிணாமூர்த்தி சக்தி தட்சிணாமூர்த்தி சுருட்டுப்புள்ளி ஆந்திரா எல்லை. இது இதுவும் திருமண தடைகள் நீக்குவதற்கும் தம்பதிகளுக்கு உள்ள ஒற்றுமையை பெருக்குவதற்கும், அதாவது தட்சிணாமூர்த்தி சிவன் மடியில தாயார் அமர்ந்திருப்பதாக ஐதீகம். அங்கு மிக அழகான ஒரு சிற்பமாக இருக்கும். ஏழாவதாக வீணா தட்சிணாமூர்த்தி, வீணாத தட்சிணாமூர்த்தி, வீர தட்சிணாமூர்த்தி, சாரி வீணா தட்சிணாமூர்த்தி இல்ல வீர தட்சிணாமூர்த்தி. இது வந்து தக்கோலம், வேலூர் அருகில் உள்ள தக்கோலம், நம்ம சென்னையிலேருந்து மிக அருகில் ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இது வந்து வீர தட்சிணாமூர்த்தி வந்து பயங்களையும் மன கிளேசங்களையும் போக்கக்கூடியவராக இருக்கிறார். எட்டாவதாக லகுலீச தட்சிணாமூர்த்தி என்று கையில் கோலுடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தியானவர் தலைமை பண்பு, ஒரு ராஜாக்குரிய ஸ்பெஷாலிட்டியை கொடுக்கறதுக்காக இந்த தட்சிணாமூர்த்தியானவர் இந்த தட்சிணாமூர்த்தி உருவமானது ஒத்து வருகிறது. இது வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கோயிலில இந்த லகுலீச தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம் அமையப்பட்டுள்ளது. ஸோ இது மாதிரி எட்டு தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய எட்டு தட்சிணாமூர்த்தி வடிவங்கள், தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் என்று சொல்லக்கூடிய அந்த சான்ஸ்கிரிட் ஹைம்ல கொடுக்கப்பட்டதை உங்களுக்கு டீகோட் பண்ணி சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து சில ஸ்பெஷல் ஃபார்ம்ஸ் இருக்கு. உஜ்ஜயினியில் இருக்க மகாகால் மகாகாலேஸ்வர் தெற்கு பார்த்த ஒரே ஜோதிர்லிங்கம். ஓகே, தெற்கு பார்த்த ஒரே ஜோதிர்லிங்கம் உஜ்ஜயினியில் இருக்கும் மகாகாலேஸ்வர். இவர் தட்சிணா காலத்துக்கு அதிபதியாக இருந்தாலும், இவர் காலத்திற்கு அதிபதி யமனுடைய சனியுடையோ பைரவருடையோ கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு சுரூபமாக இருந்தாலும் இவர் தட்சிணாமூர்த்தியினுடைய பிரைமரி ஃபார்மாக கருதப்படுகிறார் உஜ்ஜயினுடைய மகாகாலேஸ்வர். சோ இந்த லிங்கம் ஒரு தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாகவே கருதப்படுகிறது. ஸோ உஜ்ஜயினி மகாகாலேஸ்வர் அங்க நடக்கக்கூடிய பஸ்மாரத்தியானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இது இல்லாம திரு திருவெற்றியூர்ல அகோர தட்சிணாமூர்த்தி உருவம் இருக்கிறதா சொல்றாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆஹ் அடுத்ததாக ராஜயோக தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு உருவம் திருப்புலிவனம் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் உத்தரமேரூர் அருகே, உத்தரமேரூர்ல அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இங்க வந்து தட்சிணாமூர்த்தி வந்து எப்போதும் முயலகன், அதாவது இக்னோரன்ஸ் மேல கால வச்சிருக்கும். முயலகன்றது நத்திங் பட் இக்னோரன்ஸ், அறியாமை என்று சொல்லக்கூடிய முயலகன் மீது தட்சிணாமூர்த்தி தன் கால்களை வைத்து அழுத்தி அதன் மேல் அமர்ந்திருப்பார். அதன் காரணம் என்னவென்று சொன்ன என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட அறியாமையை அவர் அழிச்சு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதுல இருக்கிறதா ஐதீகம். ஆனா இங்க வந்து என்னன்னா, இங்க வந்து தம்பதி சமேத தட்சிணாமூர்த்தியா ஒரு சைடு முயலகன் மேலும் ஒரு சைடு சிங்கத்தின் மேலும் காலை வைத்திருக்க வைத்திருக்கக்கூடிய இரு ஃபார்ம், அதாவது அர்த்தநாரி ஃபார்மாவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான உருவம் இது வந்து இங்க இருக்குது. இது வந்து இந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து சிம்மராசியில் குரு இருப்பவர்கள் இந்த தட்சிணாமூர்த்திக்காரர்கள், இது தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இப்ப சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கே இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று லக்னங்களுமே இந்த காஞ்சிபுரம் அருகில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதால் மிகுந்த நன்மை அடைய பெறுவார்கள். குரு பயிற்சி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு தட்சிணாமூர்த்தி மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறார். அடுத்ததாக மன்னார்குடி அருகே உள்ள கழுகாத்தூர் ஜடாயுபுரீஸ்வரர் கோயிலில் பன்னிரண்டு ராசிகள் பொறிக்கப்பட்ட சிம்மாசனத்தின் மீது தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பதாக ஐதீகம்.
அதே போல திருவிடைமருதூர் லிங்கங்களுக்கெல்லாம் லிங்கம் ஈசனப்பன் மகாலிங்கம் கோயிலில் உள்ள சிம்ம தட்சிணாமூர்த்தி இங்கு ராஜாலங்காரத்தில் சிம்மாசனத்தில் மனைவிடன் காட்சியளிக்கிறார். இதுவும் சிம்மாசன கோலமாகும். அதாவது இதுவும் சிங்கத்தின் வீரம், அடையாளம், பயம் போன்றவற்றை நீங்கி இதுவும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கான ஒரு விசேஷமான தட்சிணாமூர்த்தியாக கருதப்படுகிறார். இதுவும் ஆஹ் மிக ஒரு உயர்ந்த வடிவமாகும். இதை தவிர்த்து நம்ம சொன்ன பிரகாரம் நெம்மே நெய்வேலி என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலம், சதாசிவ பிரம்மேந்திரரும் கருவூராரும் நெரூராரும் வழிபட்டு வழிபடக்கூடிய ஸ்தலம். அந்த ஸ்தலத்திலும் தட்சிணாமூர்த்தியானவர் மிகவும் ஆஹ் உயர்வாக கல்லால மரத்தின் கீழே மிகவும் சக்தி வாய்ந்தவராக காணப்படுகிறார். ஸோ இதை போல வித்தியாசமான பாடியில திருலலிதாயம், திருச்செந்தூர்ல குருஸ்தலம், இது போல எவ்வளவு தட்சிணாமூர்த்தி குறிப்பிடக்கூடிய இந்த எட்டு வடிவங்களுக்கான இந்த கோயில்களானது சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அனைவரும் தரிசித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற பல வித்தியாசமான பதிவுகள், இது பார்ட் டூ டூ தேவையா, இது என்னென்ன கிரக காம்பினேஷன்ல வரும்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பார்ட் டூ வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்ட் டூ வீடியோ போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல்ல வந்து இந்த இது வரைக்கும் வந்த வீடியோக்கள் எல்லாமே ஒரு வித்தியாசமான பதிவுகள். ஓகே, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, நிறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அது கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பதிவு போடுறதுக்கும் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸு. இந்த எஃபர்ட்ஸ் போட்டு போடுறப்போ கொஞ்சம் உங்களோட என்கரேஜ்மெண்ட் கிடைச்சதுன்னா it will be ஒரு மோட்டிவேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.